Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணமையப்பா. காட்டிலே வாழும் மன்னவன் அருளால் இதயத்தில் அன்பு பூக்கிறது. கானம் என்னும் தேன் சுவை பெருகி காட்டினில் இனிமை சேர்க்கின்றது. சுவாமி என்று யாரை சொன்னாலும் சுவாமியச் சொல்வது போலிருக்கு, சபரி சாமியச் சொல்வது போலிருக்கு. சாமி என்று என்னை யார் சொன்னாலும் ஐயனை நினைக்கும் என் மனது, என் ஐயனை நினைக்கும் என் மனது. அருள் தரும் ஐயப்பா, அருள் தரும் ஐயப்பா, சபரி ஐயப்பா சரணமையப்பா. நினைவெல்லாம் சபரிமலை, நெஞ்சமெல்லாம் ஐயப்பனே, நீங்காத மன நிம்மதி தரணும் ஐயப்பா. உன் நினைவே நாளும் என் சரணமையப்பா, உன் நினைவே நாளும் என் சரணமையப்பா. உங்கள் வீரமணிக்கண்ணனின் பணிவான வணக்கங்கள். Arul Tharum Ayyappan, நினைவெல்லாம் சபரிமலை. இது ஹரிகரசுதனோடு ஒரு அற்புத பயணம், ஒரு ஆனந்த பயணம், இது ஆன்மீக பயணம். பக்தர்களே, ஐயப்பன் வரலாற்றிலே நேற்று மகிஷி வதம் முடிந்து ஐயப்பன் அரண்மனைக்கு திரும்பி பட்டாபிஷேகம் நடத்தும் ஆசையை பந்தளராஜனும் மகாராணியும் ஐயப்பனுக்கு சொன்னார்கள். அதுவரையில் பார்த்தோம். இன்று தொடர்கிறது. பந்தளராஜனும் மகாராணியும் ஐயப்பனிடம் தங்களுடைய ஆசையை சொல்ல ஐயப்பன் என்ன முடிவெடுத்தான்? அதுதான் நித்திய பிரம்மச்சரியத்தின் பரிபூரண அவதாரம், கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான பிரத்யக்ஷ தெய்வமான என் சுவாமி ஐயப்பன் சொன்னது இதுதான். மதிப்பிற்குரிய அன்னையே, தந்தையே, இந்த அவதாரம் நோக்கம் நான் நித்திய பிரம்மச்சாரியாகி என்னுடைய பக்தர்களை காப்பதுதான் என்னுடைய லட்சியம். ஆகவே மணிமுடி எனக்கு வேண்டாம், என் தம்பிக்கு மணிமுடியை தரித்து இந்த நாட்டின் இளவரசனாக்குங்கள். நான் காட்டிலே தனிமையாக தவத்தோடு சின்முத்திரையோடு என்னை நாடி வரும் பக்தர்களுக்கு என்றென்றும் பரிபூர்ணமான அருளை தருவேன் என்று கூறினார். ராஜாவும் ராணியும் கண்ணீர் சிந்தினார்கள். ஐயப்பா, நாங்கள் தவறு செய்து விட்டோம், எங்களை இப்படித்தான் தண்டிப்பாயா என்று மனமுருக கேட்கிறார்கள். அதற்கு ஐயப்பன் கூறினார், தெய்வாம்சம் பொருந்திய இந்த தாய் தந்தையருக்கு நான் அந்த மாதிரி நினைப்பேனா? சத்தியமாக நினைக்க மாட்டேன். என்னுடைய அவதாரம், இந்த அவதாரத்திலே நான் காட்டிலே இருந்து என்னை தேடி வரும் பக்தர்களுக்கு என்றென்றும் நான் அருள் தரும் ஐயப்பனாக பலம் வர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. சரி ஐயப்பா, நீ முடிவெடுத்து விட்டு விட்டால் நாங்கள் அதற்கு என்றும் தடை கூற முடியாது. நீ எங்கு இருக்க வேண்டும் என்பதை எங்களுக்கு சொல்லு. அந்த இடத்தில் மிக பிரமாதமான ஒரு அரண்மனை கட்டித்தருகிறோம் என்று ராஜா சொன்னார். அரண்மனை வேண்டுமென்றால் நான் இங்கேயே தங்கிவிடுவேன், எதற்கு காட்டிலே? வேண்டுமென்றால் எனக்கு ஒரு சின்ன ஆலயம் எழுப்புங்கள், அதிலே அன்னை தந்தை என்ற ஒரு பந்தத்தோடு ஒரு நாள் 14ஆம் தேதி அதாவது ஒவ்வொரு ஆண்டும் மகர ஜோதியாக வானில் நான் பக்தர்களுக்கு காட்சி தரும் பொழுது அந்த வேளையிலே நீங்கள் அணியும் அந்த ஆபரணம், நீங்கள் எனக்கு போடும் அந்த ஆபரணங்களை ஒரு நாள் உங்களுக்காக நான் மகாராஜாவாக இளவரசனாக அன்று காட்சி தருவேன் என்று தன்னுடைய பெற்றோர்களிடம் தெரிவித்தார். சரி, ஆலயம் எழுப்பும் இடத்தை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்வது என்று கேட்கும் பொழுது ayyappan, இதோ என் வில்லிலிருந்து அம்பை விடுகிறேன், அந்த அம்பு எந்த இடத்தில் விடுகிறதோ அங்குதான் நான் அமரப்போகும் இடம் என்று ayyappan கூற, ayyappan வில்லை எடுத்து விடுகிறார். அந்த அம்பு சபரிமலையில் விழுந்தது. அதுதான் இன்றும் சபரிமலை என்று அழைக்கப்பட்டு அங்கே பந்தளராஜன் ஐயப்பனுக்கு அழகாக கோவில் எழுப்பி ayyappan காற்றுக்கு சென்று தவக்கோலத்துடன் சின்முத்திரையுடன் தன்னுடைய பக்தர்களை பரிபாலித்து, நீங்கள் பார்த்திருப்பீர்கள், ayyappan அமரும் பொழுது அந்த பெல்ட் மாதிரி கட்டிருப்பார். அது ஒன்றும் இல்லை, காமம், குரோதம், லோபம், மோகம், மதமாச்சரியம் என்ற ஐம்புலன்களை அடக்கி தன்னை தத்துவமசியாக உணர்ந்து நமக்கும் அந்த கோலத்தை நமக்கு காட்சியளித்து தவக்கோல நாயகனாக நம்மை அருள்பாலித்து கொண்டிருக்கும் சபரிமலை ayyappan அவதார நோக்கத்தோடு அங்கு இருந்து அருள்மழை பொழிகிறார். இப்போ ஐயப்பனும் ஒரு குழந்தை தானே. தன்னுடைய குழந்தைக்கு அப்பா அம்மா வந்து ஆபரணம் பூட்டி அழகு பார்க்குறதெல்லாம் நியாயம் தானே. ஆகவே அவர்களுடைய கோரிக்கையும் நிறைவேற்றும் பட்சத்தில் அதனால்தான் இன்றும் ayyappan ஒரு தவக்கோல நாயகனாக இருந்தாலும் கூட மின்னும் மகர ஜோதி அன்று மகர ஜோதியாக ayyappan காட்சியளிக்கும் அந்த வேளையிலே தன்னுடைய தாய் தந்தையின் விருப்பத்திற்காக அந்த ஆபரணப் பெட்டி பந்தள அரண்மனையிலிருந்து இன்றும் கூட 3 நாள் முன்னதாக புறப்பட்டு அந்த ஜனவரி 10ஆம் தேதியோ 11ஆம் தேதியோ பந்தளத்திலிருந்து கிளம்பி மேலே சன்னிதானம் வந்து கரெக்டாக அந்த 14ஆம் தேதி சன்னிதானம் அடைந்து ஐயப்பனுக்கு அந்த ஆபரணத்தை பூட்டி மகாராஜாவாக ஐயப்பன் காட்சி தரும் தரிசனம். மேலே ஜோதி தெரியும் பொழுது இங்கே ஆரத்தி அந்த மகாராஜனுக்கு நடைபெறும். இன்றும் பந்தள வம்சாவழியைச் சேர்ந்தவர்கள் அந்த நாளிலே ஐயப்பனை வந்து தரிசிப்பது தான் ஐதீகம். ஒரு ராஜாவோட மகனாக பிறந்து எல்லாத்தையும் துறந்து எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் தன்னுடைய பக்தர்களுக்கு காட்சி தந்து அருள் புரிய வேண்டும் என்ற மகோன்னதமான எண்ணத்திலே ஹரிகரசுதன் ஐயப்பன் சபரிமலையிலே நமக்கெல்லாம் காட்சி தருகிறார். அப்பேற்பட்ட ஐயப்பனுக்கு நம் விசுவாசத்தை எப்படி காட்ட வேண்டும்? நம்முடைய பரிபூர்ணமான பக்தி நம்மை அவனிடம் தர வேண்டும். உள்ளொளி பெருக்கி அந்த உண்மையான நிலை முக்தி நிலையை அடைய ஐயப்பனிடம் நாம் சரணாகதி அடைந்து பரிபூர்ணமான அந்த பரிபூர்ணானந்த பரவெளியை, அந்த சந்தோஷத்தை, அந்த சந்நியாச வாழ்க்கையை ஐயப்பனிடம் நாம் தர வேண்டும். சபரியாரண்யம் பயணம் ஏகாந்தம் ஐயா குரு சுவாமி சொல்லுமையா, எப்போது சபரிக்கு பயணமையா. மார்கழி மாதம் கடும் குளிர் நேரம் வைகரை ஸ்நானம் செய்யணுமே ஐயன் சபரிமலை தன்னை அடையணுமே. நியமம் தவறாத விரதபலம் கொண்டு, நியமம் தவறாத விரதபலம் கொண்டு ஹரிகரனை பாடி அழைக்கணுமே, அவனை கண்ணார கண்டு வரம் கேட்கணுமே. ஐயா குரு சுவாமி சொல்லுமையா, எப்போது சபரிக்கு பயணமையா. சபரிமலை என்ற பெயர் எப்படி வாழ்ந்தது? சபரி என்றொரு மிகப்பெரிய பக்தை, ராமனுடைய பக்தை சிறிது காலம் அங்கு வாழ்ந்ததாக ஐதீகம். அதனால தான் சபரிமலை என்ற பெயர். ஈவன் சபரி பீடத்திலே ஐயப்பனை தரிசித்தாள் சபரி என்ற ஒரு வரலாறும் இருக்கிறது. ஆகவேதான் அந்த சரணமழையை சொல்லும் பொழுது சபரி பீடமே சரணமையப்பா, சரங்குத்தியாலே சரணமையப்பா. அந்த சரங்குத்தி இடத்தில்தான் சபரிமலை போகும் ஒவ்வொரு கன்னிசாமியும் சரங்குத்தியை அந்த ஆளிலே செலுத்தி ஐயப்பனிடம், இதோ கன்னிசாமியாக உன்னை தரிசிக்க வந்துவிட்டேன், இனி மீண்டும் மீண்டும் என்னை அழைத்துக்கொள், உன்னை காண என்று பக்தியோடு அவர்கள் வேண்டுகிறார்கள். நேயர்களே, இந்த கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான பிரத்யக்ஷ தெய்வமான சுவாமி ஐயப்பன் எப்படியெல்லாம் தன்னுடைய திருவிளையாடல்களை நிகழ்த்தியிருக்கிறார். இந்த வரலாற்றிலே நாம் தெரிந்து கொள்ளும் உணர்வுபூர்வமான உண்மை என்னவென்றால், நான் ஏற்கனவே முந்தைய பகுதிகளில் சொன்னேன், ஒரு மனிதனுக்கு மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை இது மூன்றுமே அறவே இருக்கக்கூடாது. நான் என்னும் ஆணவம் எப்பொழுதுமே இருக்கக்கூடாது. அதனால தான் இந்த நான் என்னும் ஆணவத்துக்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் சொல்ல விரும்புகிறேன். சுவாமிகளே சுவாமிகளே சாயம் பூசுதல் ஏனுங்க, புகழ் சுமந்த முகத்தை அந்த ஐயப்பன் முன்னாலே மறைக்கணுங்க, ஒன்றும் தெரியாமல் பிறந்தோமை நம்மை ஆளாக்கி விட்டவன் அவன்தானே, எல்லாமே நமக்கு அவன்தானப்பா, அவன் முன்னாலே எல்லாரும் பேதையப்பா, சாயம் பூசி சரணம் சொல்லி பாடுங்க, அந்த வில்லாளன் பேரை சொல்லி ஆடுங்க, காட்டுக்குள்ள பேட்டை துள்ளி ஆடுவோம், நம்ம சாமி பேரை சொல்லி சரணம் போடுவோம், சாயம் பூசிக்கிட்டு வாவர வேண்டுக்கிட்டு சந்தனம் பூசி சரணம் சொல்லி பாட்டு பாடுவோம், அந்த வில்லாளி வீரனையே போற்றி பாடுவோம். இந்த புகழ் சுமந்த முகம், அதாவது ஒரு செலிபிரிட்டியாக இருந்தாலும் சரி, ஒரு சாதாரண மனிதன் எவ்வளோ நான் அழகாக இருக்கேன் பார்த்தியா அப்படின்ற ஒரு கர்வத்தெல்லாம் தொலைச்சு அங்கே சாயத்தை பூசி ஐயப்பன் முன்னால் நாங்கள் ஒன்றுமே இல்லை, அதை போட்டு சாமி திந்தக தோம் தோம், ஐயப்ப திந்தக தோம் தோம், அதான் நாம் பேட்டை துள்ளி ஆடுகிறோம். அதாவது நம்மை மறந்து சர்வமும் ஐயப்பனே என்ற ஒரு சரணாகதி தத்துவத்தை நாம் கண்டறிந்து அந்த தத்துவமசியின் பரம்பொருளின் அர்த்தத்தை உள்வாங்கி இன்று நாம் எல்லோரும் சபரி யாத்திரைக்கு செல்கிறோம். அதற்கு காரணம் ஐயப்பன் நம்மிடம் காட்டிய அந்த அன்பு. எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் நமக்காக ஐயப்பன் காட்டிலே தனிமையாக அந்த மிருகங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதை விட ஒரு பெரிய தியாகம் நம்மளால் முடியுமாங்க? ஒரு ரூமில் பூட்டி வச்சு பாருங்களேன், ஒரு 6 hour எதுவுமே இல்லாமல், ஒன்றும் இல்லை. சிம்பிள் எக்ஸாம்பிள், செல்ஃபோனை பீரோ உள்ள வச்சுட்டு ஒரு 4 hour இருந்து பாருங்கள். இன்றைக்கி முடியுமா நம்மளால்? இன்றைக்கி ஐயோ வாட்ஸ்அப் மெசேஜில் பார், ஐயோ இவன் ஃபோன் பண்ணிருப்பான், அவன் ஃபோன் பண்ணிருப்பான் அப்படின்னு நம்ம கண்கள் தேடும். ஆனால் எல்லாவற்றையும் மறந்து யோக நிலையோடு தத்துவமசியாக சபரிமலையிலே வாழும் நம் ஹரிகரசுதன் எப்பேற்பட்ட ஒரு கடவுள். நமக்காக காட்டிலே கோவில் கொண்டு மிருகங்களோடு வாழ்ந்து நமக்கெல்லாம் அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்லாது தம் பக்தன் கொஞ்சம் கூட கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அந்த மிருகங்களும் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு, நீங்கள் நல்லா பாருங்களேன், நம்ம எவ்வளோ ஃப்ரீயாக நடமாடுறோம். ரோட்டில் போகிறோம், கடைக்கு போகிறோம், வரோம், ஆஃபீஸ் போகிறோம், வீட்டுக்கு போகிறோம், அங்கே போகிறோம், இங்கே போகிறோம், மாலுக்கு போகிறோம். அதே மாதிரி அந்த மிருகங்களுக்கு காட்டிலே எத்தனை சுதந்திரங்கள். ஆனால் ஐயப்பனை காண வரும் ஐயப்பன்மார்களாகிய நமக்கெல்லாம் எந்தவித தொந்தரவும் கொடுக்கக்கூடாது என்பதற்காக அந்த மிருகங்கள் தனித்து விடப்பட்டு ஒரு ரெஸ்ட்ரிக்டட் ஏரியாவில் அந்த மிருகங்கள் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நான் சொல்லுவேன், சபரிமலைக்கு போயிட்டு நம்ம விரதம் இருக்கோம் பார்த்தீங்களா, இது ஒரு அன்பான வேண்டுகோள். என்னுடைய குருசுவாமி, என் தந்தையார் அமரர் வீரமணி சுவாமி, என்னுடைய குருசுவாமி எம்என் நம்பியார் சொன்னது என்னென்னா, 41 நாட்கள் விரதம் இருக்கிறோம்ல, மலைக்கு போயிட்டு திரும்பி வந்து நிறைய பேர் அன்றைக்கே வந்து மாலையை கட்டின உடனே ஷேவ் பண்ணுவாங்க, முடி வெட்டுவாங்க. பண்ணாதீங்க. ஒரு நாள் அந்த மிருகத்துக்காக நாம் விரதம் இருக்க வேண்டும். ஏனென்றால் சத்தியத்திற்கு கட்டுப்பட்டு நாம் மலையேறும் பொழுது எந்த விதமான தொந்தரவும் இல்லாமல், எந்த விதமான இடையூறும் இல்லாமல் அந்த ஐயப்பனை காணச் செய்த அந்த மிருகங்களுக்கு நாம் செய்யும் ஒரு நன்றி உபகாரம். ஒரு நாள் மிருகங்களுக்காக விரதம் இருக்க வேண்டும் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இது நான் போடும் கட்டளை அல்ல, எங்கள் எமன் நம்பியார் குருசுவாமி அவர்கள் கற்றுத்தந்தது. ஆகவே தான் மலைக்கு போயிட்டு வரும்போது வீட்டில் கூட அம்மா நான் போயிட்டு வரேம்மா அப்படின்னு சொல்லக்கூடாது. ஏனென்றால் சபரிமலை யாத்திரை சுவாமி சரணம் என்று சொல்லிவிட்டு தான் கிளம்ப வேண்டும். ஏனென்றால் கொண்டு போய் கொண்டு வருவது நம் ஐயனின் கையில்தான் இருக்கிறது என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பக்தர்களை, நேமனிஷ்டையுடன் விரதம் இருந்து ஹரிகரசுதனை காணும் ஒவ்வொரு ஐயப்பன்மார்களின் வாழ்க்கையும் வசந்தம் ஒளி வீசும். இதை உணர்வு பூர்வமாக நிறைய பேர் வாழ்க்கையில் நான் கண்டது. ஆகவே இன்றைக்கி நீங்கள் யூடியூப் தொலைக்காட்சியை பார்த்த உடனே எல்லாரும் ஐயப்பனை நான் இங்கே பார்த்தேன் அங்கே பார்த்தேன், அதாவது நிறைய பேர் யூடியூப் காணொலியில் ஒரு தவறான முன்னுதாரணத்தை வைக்கிறார்கள். நான் சொல்வது ஒரே ஒரு விஷயம்தான். நான் வருஷ வருஷம் மலைக்கு போகிறேன். பக்தியோடு நாம் எல்லோரும் ஐயப்பனை காண்கிறோம். நம்மளுடைய கடமை என்ன?
கர்மண்யேவாதிகர்த்தே மாபலேஷு கதக. பகவத்கீதையில் கிருஷ்ண பரமாத்மா சொன்னது, கடமையை செய், பலனை எதிர்பார்க்காதே. உன்னுடைய கடமை என்ன? மாலை அணிந்து, கார்த்திகை முதல் நாள் மாலை அணிந்து 40 நாள் விரதமிருந்து ஹரிகரசுதனை பக்தியோடு நாம் ஐயப்பனை கண்டு சபரி யாத்திரையை முடிக்க வேண்டும். அதுதான் நம்முடைய தலையாய கடமை. குருசுவாமியின் சொல் பேச்சை கேட்டு அவருடைய அறிவுரையின்படி நாம் யாத்திரை மேற்கொள்ள வேண்டும். இதுதான் முக்கியம். இந்த கடமையை சரிவர செய்தால் இதற்குண்டான பலன், பலன் என்றால் என்ன? நான் ஏற்கனவே கூறினேன். 41 நாள் ஒரு மண்டலம் கடும் விரதம் இருங்கள். விரதம் இருந்து ஐயப்பனை கண்டு இந்த யாத்திரையை முடிக்க அதனுடைய முழு பலன் நம்மை வந்து சேரும். ஐயப்பனு நாம் வேண்டிக் கொள்ளவே வேண்டாம், கடவுளுக்கு தெரியும். இங்கிலீஷில் ஒரு பழமொழி இருக்குது, God always gives what you need, not what you want. உனக்கு எது தேவையோ, உனக்கு என்ன ஆசையோ அதை கடவுள் தரமாட்டார். உனக்கு எது அத்தியாவசியமோ, எது உனக்கு முக்கியமோ வாழ்க்கையில், அதைத்தான் கடவுள் தருவார். அதுதான் கடவுள் நமக்கு தரும் உண்மையான பரிசு. இன்றைக்கி என்னங்க நமக்கு லைஃப்பில் தேவை சொல்லுங்கள் பார்க்கலாம். எல்லாத்தையும் விட ஒரு பீஸ் ஆஃப் மைண்ட். கோடிக்கணக்கில் புரள்றவங்க கூட நிம்மதியை தேடி ஒவ்வொரு இடமா போயின்னு இருக்காங்க. அவங்ககிட்ட இல்லாத பணமாக ஏன் பணத்தால் எல்லாத்தையும் பணம் முக்கியம், வாழ்க்கையில் பணம் முக்கியம். ஒரு சின்ன ஒரு சமாச்சாரம் உங்கள்கிட்ட நான் பகிர்ந்துக்கிறேன். ஒருத்தன் ஏளனமாக பணத்தை பார்த்து சொன்னானா, நீ என்ன ஆஃப்டரால் ஒரு பேப்பர் தானே, உனக்கு என்ன இவ்வளோ ஆணவம்னு பணத்தை பார்த்து ஒருத்தன் கேட்டானா. அதுக்கு பணம் சொல்லித்தான், கரெக்டு தான், I am just a piece of paper, நான் ஒரு காகிதம் தான், ஆனால் என் வாழ்க்கையில் நான் குப்பை தொட்டியை பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லித்தான். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். இந்த பணம் சொல்லித்தான், என் வாழ்க்கையில் நான் குப்பை தொட்டியே பார்த்ததில்லடா அப்படின்னு. அது போன்று பணம் அத்தியாவசியமான ஒன்று. ஆனால் அதே நேரத்தில் அந்த பணம் நம்மை மூழ்கடிக்கும் நிலையில் வைக்கக்கூடாது. இதுதான் ஒரு மிகப்பெரிய பரபிரம்மங்க. ஹோட்டலுக்கு போகிறோங்க, நீங்களும் நானும் போகிறோம், ஆர்டர் பண்ணுறோம். என்னப்பா சாப்பிட்றீங்க, என்ன சார் இருக்குது? அவன் எல்லாத்தையும் சொல்கிறான். 2 இட்லி சாப்பிட்றோம், 3 இட்லி சாப்பிட்றோம், 4 இட்லி சாப்பிட்றோம், 5 இட்லி சாப்பிட்றோம், 6 இட்லி சாப்பிட்றோம். அதுக்கு மேலே 7வது இட்லி ஆட்டோமேட்டிக்காக அடுத்த டேபிளுக்கு போகும். நீங்கள் வச்சுக்கோங்க அப்படின்னு கொடுக்குறோம். அதுபோல்தான் பணமும். நமக்கு தேவையானதை வைத்துக்கொண்டு கூடுமான வரை அடுத்தவருக்கு உதவி செய்து அந்த மகிழ்ச்சி, அடுத்தவரின் உதவி செய்யும் பொழுது அந்த முகத்தில் இருக்கும் மலர்ச்சி இருக்கிறது பாருங்கள், அதை விட சந்தோஷம் சந்தோஷத்திலும் சந்தோஷம் அடுத்தவருக்கு உதவி செய்து அவர் மகிழும்பொழுது அந்த சந்தோஷத்தை காணும் ஒரு பாக்கியம் மிகப்பெரிய சந்தோஷம். அதுதான் ஐயப்பன் விரதத்திலே நாம் காணும் அற்புதமான ஒரு அனுபவம். எப்படி சொல்கிறோம் பார்த்தீங்களா? இந்த ஐயப்பன் மாலை போட்டிருக்கும்போது, சாமி உங்களுக்கு என்ன வேணும் சாமி, இதோ நான் வரேன் சாமி, நான் ஹெல்ப் பண்ணுறேன் சாமி, இப்படி பாருங்கள். இதுதான் ஐயப்பன் விரதம் சொல்லிக் கொடுக்கும் ஒரு அற்புதமான ஒரு அனுபவம். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகுது, ஒருவருக்கொருவர் தரிசனம் செய்வது. அதே மாதிரி சபரிமலையில் வந்து தயவு செய்து நீங்கள் ஒரு வழிமுறையை பின்பற்றுங்கள். எனக்கு தெரியும் எல்லாருமே ஐயப்பனை பார்க்க ஆசை தான் நமக்கு எல்லாம். அதுக்காக ஒத்தரை கொத்தரை தள்ளி கொண்டு போகிறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. அழகாக வரிசையில் நின்று எல்லாருக்கும் ஐயப்பன் தரிசனம் தரப்போகிறார். அதே மாதிரி அப்படியே நிற்பாங்க எல்லாரும். நல்லா வச்சுக்கோங்க, லட்சோப லட்சம் கூடும் மலையில் ஒவ்வொருவரும் நேரத்திற்கு மேல் ஐயப்பனை காணும் என்ற ஆசை இருந்தால் பின்னால் இருப்பவர்கள் சாமி பார்க்க முடியாது. ஆகவே நாம் அனைவரும் இதை மனதில் கருத்தில் கொண்டு, சாமி 3 செகண்ட் ஐயப்பனை பார்த்தாலும் அது போதும் சாமி, அந்த முகம் நம்ம மனசில் மேக்னெட் மாதிரி பதிஞ்சிடும் சாமி. திருப்பி கியூவில் வந்து பாருங்கள், உங்களை யார் வேண்டான்னா. ஆனால் இருமுடியோடு அந்த ஐயப்பனை தரிசனம் காணும் பொழுது 2 செகண்ட் நம்மெல்லாம் சொல்கிறோம், பிச்சு தள்ளுறான் சாமி போலீஸ்காரன். போலீஸ்காரன் அப்படி தள்ளலைன்னா பின்னாடி யாரும் பார்க்க முடியாது சாமியை. எல்லோரும் தானே மாலை போட்டிருக்கோம், எல்லோரும் கடும் விரதம் மேற்கொண்டு ஐயப்பனை காண்கிறோம் அல்லவா? ஆகவே இந்த ஒரு சிறிய என்னுடைய ரிக்வஸ்டாக, என்னுடைய ஒரு மனோபூர்வமான ஒரு விண்ணப்பத்தை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சபரிமலையில் இருமுடியோடு தரிசனம் செய்யும் சாமிமார்கள் அனைவரும் ஒருவருக்கொருவர் தள்ளாமல் முந்திக் கொண்டு செல்லாமல், இந்த ஸ்டாம்ப்டு க்ரௌடுன்றது காரணமே அதுதாங்க. அதுவும் குறிப்பாக குழந்தைகள் எல்லாம் அந்த கூட்டத்தில் ஏறும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம வந்து குழந்தைகளையும் பார்த்து கொண்டு, ஆசைதாங்க குழந்தை ஆக்ஷன் மாச பூஜைக்கு போங்க. இந்த மார்கழி காலத்திலே மகர விளக்கு காலத்திலே குழந்தைகளை அழைச்சிட்டு வராதிங்க. அதுதான் என்னுடைய விண்ணப்பம். ஏன்னா அந்த கூட்டம் அசாத்தியமான கூட்டம் சாமி. திருண்டு பாலகன் இந்த சின்மய ரூபனை காண 1000 கோடிக்கணக்கான இதயங்கள் முண்டி எடுத்து கொண்டு வருகின்றன. மாச பூஜைக்கு மாதம் 5 நாட்கள் ஐயப்பன் நமக்காக காட்சி தருகிறார். அப்பொழுது கூட்டிக் கொண்டு செல்லுங்கள். கூட்டம் கம்மியாக இருக்கும், குழந்தைய நல்லா ஐயப்பனை பார்க்கும். இதெல்லாம் வந்து ஒரு ஏகாந்தமான அனுபவம். நமது சன்னியாச வாழ்க்கையிலே எப்படி திருப்பதி, எப்படி திருவண்ணாமலை, அந்த மாதிரி பழனிமலை, பர்வதமலை, சுந்தர மகாலிங்க சுவாமி, சதுரகிரி இப்படிலாம் போகிறோமோ இந்த மாதிரி சபரிமலை என்பது ஒரு புனிதமான தூய சந்நியாச வாழ்க்கை பயணம்.
இதை நம்ம முறையாக விரதமிருந்து அனுஷ்டித்து சபரிமலை ஐயப்பனை கண்டு அந்த ஆனந்தத்தை நாமும் உணர வேண்டும் என்பதோடு இந்த பகுதியை அற்புதத்துடன் Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. இது ஒரு ஹரிகரசுதனோடு அற்புத பயணம், ஆனந்த பயணம், ஆன்மீக பயணம்.